வணக்கம். இன்று நாம் ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகளிலிருந்து உடனடியாக விடுபடுவதற்கான ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இன்று உலகம் முழுவதும் மக்களிடையே போட்டி பொறாமையினால் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்வதற்கு ஏவல் பில்லி சூனியங்களை ஏவிவிட்டு பாதிப்படைய செய்கிறார்கள். ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பலவாறு அல்லல் படுகிறார்கள். தொழில் முடக்கம், வருமானம் இல்லாமை, நோய் நொடிகள், விபத்துகள், இப்படி பல துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்களுக்கு உடனடியாக அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி ஒரு காளி படத்தை போட்டோ பிரேம் கடைகளில் ஒன்று வாங்கி கொள்ளுங்கள். இதை போல் இதை போன்று ஒரு முக்காலி ஒன்று தயார் செய்து கொள்ளுங்கள். அதில் மஞ்சளால் மூன்று கோடுகள் போட்டு குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பின் இந்த காளி போட்டோவை காளியினுடைய படத்தை தெற்கு சுவற்றில் வையுங்கள். வடக்கு திசை திசையை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பின் நூறு மில்லி நல்லெண்ணெய், நூறு மில்லி நெய், நூறு மில்லி வேப்ப எண்ணெய் மூன்றையும் வாங்கி இப்படி ஒரு கண்ணாடி பாட்டிலில் கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு இதை போன்று ஒரு விளக்கு ஒன்று வாங்கி கொள்ளுங்கள். ஒரு இது மாதிரி ஒரு பித்தளை தட்டோ அல்லது சில்வர் தட்டு, சில்வர் தட்டு வேண்டாம், பித்தளை தட்டே போதுமானது, வாங்கி கொள்ளுங்கள். இந்த பித்தளை தட்டை காளி படத்துக்கு முன்னால வச்சுக்கோங்க. இதில் விளக்கை இப்படி காளிக்கு முன்பு வைத்து இந்த நல்லெண்ணெய், நெய், வேப்ப எண்ணெய் மூன்றும் கலந்து வைத்திருக்கிற இந்த எண்ணெயை அதில் ஊற்றி அதில் ஒரு திரியை போட்டு விளக்கு ஏற்றிக் கொள்ளுங்கள். ஒரு ஊதுபத்தியை ஏற்றி ஊதுபத்தியை ஏற்றி அம்பாளுக்கு காட்டி வைத்து விடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது காளி தேவி வந்து வட வடக்கு திசை நோக்கி இருக்கிறார்கள். தெற்கு சுவற்றில் வைக்க வேண்டும்.
நீங்கள் தெற்கு நோக்கி அமர்ந்து காளி படத்தை பார்த்தவாறு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள்.
ஓம் காளிகாயை ஸ்வாகா அப்படி சொல்லலாம். இல்லை உங்களுக்கு எந்த மந்திரம் தெரிகிறதோ காளியை பற்றி அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ரீம் பத்ரகாளி நமக காளி மந்திரம். ஓம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓம்கார நீலி சக்தி மம வசமாயிருக்க ஸ்வாகா, நீ என்னிடத்திலே வந்த நில் ஸ்வாகா. இது காளி மந்திரம். இப்படி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு காளி மந்திரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லலாம். நூத்தி எட்டு முறை உங்கள் விருப்பம் போல் சொல்லலாம். அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனையை வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு பண முடக்கம் நீங்கி உங்களுக்கு தேவைக்கான பணம் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பின் இந்த ஏவல் பில்லி சூனிய பாதி பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு சரியான மாந்திரிகர்களை அணுகி அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுக் கொள்ளலாம். தற்காலிக பரிகாரம். பண முடக்கத்தினால் தவிப்பவர்களுக்கு இந்த பரிகாரம் பேருதவி செய்யும். அன்னையை வணங்கி தினமும் அதிகாலையில் வேப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய் மூன்றும் கலந்த எண்ணெயில் இப்படி தீபமேற்றி தெற்கு தெற்கு திசையை நோக்கி அன்னையை பார்த்து நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை வையுங்கள். ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு இது சிறந்த பரிகாரமாகும்.
தினமும் காலை மாலை இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.